ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, இவ்வளோ உரத்தை வெஞ்சரி வச்சு சொட்டு நீரில் எப்படி பாசுறதுங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இங்கே வந்துச்சா நம்ம கொட்டின உரத்தை தண்ணி விட்டு கலந்துக்கணும். இந்த மாதிரி தடிமனான ஒரு குச்சி வச்சு நல்லா அடியில் கட்டி இல்லாமல் கிண்டி கலந்துக்குங்க. இப்போ பாரல் ஃபுல்லாக நம்ம தண்ணி பிடிச்சாச்சு. தண்ணி பிடிச்சி மருந்து ஃபுல்லாக கலந்தாச்சு. இப்போ இதில் வெஞ்சரி வச்சு நம்ம எப்படி உரத்தை சொட்டு நீரில் பாசுறோம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இதுதான் அந்த வெஞ்சுரி அந்த மருந்தை உள்ளே இழுக்கிறது. இது எப்படி இப்போ வேலை செய்யணும்? இப்போ இது வந்து டைரெக்டாக வந்து தண்ணி பாஸ் ஆகுது. இப்போ நம்ம இதை லாக் பண்ணும்போது வந்து வாட்டர் இது வழியாக பாஸ் ஆகும்போது ப்ரெஷரில் இந்த மருந்தெல்லாம் இது வழியாக இழுத்துக்கிட்டு அப்படியே இதில் பாஸ் ஆகும். இப்போ நம்ம அதை லாக் பண்ணுவோம். இதில் வந்து இது ப்ரெஷர் கேஜி. இது வந்து ரெண்டை தாண்டி போகக்கூடாது. அதே போல் ஒன்றரைக்கு கீழே வச்சுங்க, அப்போ தான் வந்து ஒன்றரைக்கு மேலே வச்சுங்க, ரெண்டுக்குள்ளே வச்சுங்க, அப்போ தான் வந்து மருந்தை கரெக்டாக இழுத்துக்கிட்டு போவோம். இப்போ நம்ம வெஞ்சுரி ஆன் பண்ணிக்கலாம். இதுதான் வெஞ்சுரி. இதை ஆன் பண்ணிட்டு நம்ம இது வந்து டேரெக்டாக பாஸ் ஆகிற தண்ணியை நம்ம க்ளோஸ் பண்ணக்குள்ளே ஹை ப்ரெஷரில் வாட்டர் தால பாஸ் ஆகும். இதில் ஒரு மெக்கானிசம் இருக்குது. அந்த மெக்கானிசம்னால தான் உரத்தை இது வழியாக இழுத்துக்கிட்டு அந்த தண்ணி தால பாஸ் ஆகும். அதனால் இதில் க்ளோஸ் பண்ணக்குள்ளே நமக்கு வந்து ப்ரெஷர் கேஜ் வந்து ரெண்டை தாண்டி போகக்கூடாது. சப்போஸ் ரெண்டை தாண்டி போச்சுன்னா பைப் எங்கேயாவது டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. நம்ம ரெண்டுக்குள்ளே உள்ளேயும் ஒன்றரைக்கு மேலேயும் வச்சாதான் அது இதை இது இழுக்கக்குள்ளே உங்களுக்கு ஒரு சவுண்டு கேட்கும். அந்த சவுண்ட் அப்போ உங்களுக்கு இழுக்குதுன்னு உங்களுக்கே புரியும். நம்ம இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எப்படி ரெண்டு ப்ரெஷர் கேஜி ரெண்டை தாண்டி போகாமல் பார்த்துக்குங்க. அந்த சவுண்டு தான், அந்த சவுண்டு வரும்போது இப்போ இழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாரில் தண்ணி குறையிறது உங்களுக்கே தெரியும். இந்த வெஞ்சரி எப்படி இழுக்குதுன்னு இந்த பக்கெட்டில் இருக்கிற தண்ணி குறையதை வச்சு நம்ம எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. எந்த அளவுக்கு ஹை ப்ரெஷரில் இழுக்குது பாருங்க தண்ணியை. பாரில் சரியாக தெரியல, அதனால தான் நான் உங்களுக்கு பக்கெட் வச்சு காட்டுறேன்.